ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our channel Kokkarakko. உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா? ரொம்ப அதிகமாக முடி கொட்டுதா? இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் நம்ம சேனலில் சொல்யூஷன் இருக்குது. இதுதாங்க நம்ம கொக்கரக்கோ மூலிகை எண்ணெய். இந்த எண்ணெயை யூஸ் பண்ணும்போது முடியோட ஆழத்துக்கு போய் உங்களுடைய ஹேரை ஸ்ட்ராங்காகவே வளர வைக்கும். இதில் நாங்கள் கருவேப்பிலை, நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி, ஆவாரம், கருஞ்சீரகம், வெந்தயம், துளசி, வெட்டிவேர், செம்பருத்தி பூ, அவுரி இலை, ரோஜா இதழ் இந்த மாதிரி மூலிகை கொண்ட பொருட்கள் யூஸ் பண்ணி பண்ணுறதுனால முடி ரொம்ப கருப்பாகவும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் முடி கொட்டுற இடத்துல இருந்து உங்களுக்கு சீக்கிரமாகவும் வளர உதவி செய்து. இந்த ஹேர் ஆயிலை வந்து நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதோடைய ரிசல்ட்டை வந்து நான் உங்களிடம் ஷேர் பண்ணுறேன். இந்த ஹேர் ஆயிலை சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணலாம். இவங்க வந்து பிரேமா. இவங்களுக்கு வந்து முடி வந்து வளராம கட்டையாவே இருந்திருக்கு. இப்போ பாருங்க, இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து நல்ல நீளமா முடி வளர ஆரம்பிச்சிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல உள்ள ஹேருக்கும் இவங்க இப்போ ரீசெண்டாக எடுத்து அனுப்பிவிட்ட ஹேருக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்க. அவங்களுக்கு வந்து மேலே தான் வந்து இருந்திருக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து கீழே இடுப்பு அளவு வந்து ஹேர் வந்து வளர்ந்துருச்சு அப்படின்னு வந்து நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஃபோட்டோவும் அனுப்பிவிட்ருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹேர் வந்து எவ்வளோ கருப்பாக நல்லா அடர்த்தியாக இருக்குதுன்னு. இதுவே நான் அவங்களுக்கு அனுப்புன ஃபர்ஸ்ட் இந்த இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடர்த்தி இல்லாமல் ரொம்ப கலப்பாகவும், அது மட்டும் இல்லை அவங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப மேலே தான் இருந்திருக்கு தள்ளி. அதனால இந்த ஹேர் ஆயில் வந்து அவங்க வாங்கி யூஸ் பண்ணாங்க. ஆறு மாசத்துல வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆமாங்க, நிறைய பேர் நீங்க கேட்கறது சிஸ்டர் எனக்கு முடி வந்து நீளமா வளருமான்னு. கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது உங்களுடைய மு முடி வந்து நல்லா நீளமா வளர ஆரம்பிக்கும். இந்த ஹேர் ஆயில் வந்து எப்படி இருக்குதுன்னு அவங்கள்ட்டே நம்ம வந்து கேட்போம். அவங்க வந்து வாய்ஸ் மெசேஜ் வந்து அனுப்பியிருந்தாங்க. உங்களுக்கு அப்படி லைவாகவே நான் வந்து போட்டு காமிக்கிறேன்.
முன்னாடி எனக்கு ரொம்ப முடி கொட்டுச்சு. முடி கொட்டுறதுனால ரொம்ப இதாயிருமோன்னு பயந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த ஆயிலை யூஸ் பண்ணேன். போக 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 ஆறு ஆறு மந்தில் முடி கொட்டுறது நின்றுட்டு முடி நல்லா பேபி முடி நல்லா வளருது, நல்லாயிருக்கு. அப்புறம் பொடுகு போக்குறது எல்லாமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கு இந்த ஆயில் வந்து. ஆமாம்.
இதே மாதிரி உங்களுக்கும் முடி வந்து நல்ல நீளமாக அடர்த்தியாக வளரணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஹேர் ஆயில் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் சௌமியா அவங்க சிஸ்டர் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க வந்து பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருந்துச்சு. அப்புறம் என்கிட்ட வந்து இந்த kokkarakko மூலிகை எண்ணெய் வாங்கி அவங்க யூஸ் பண்ணனால இப்போ அவங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகிற பிரச்சனை ஸ்டாப் ஆகி அவங்க முடி நல்லா அடர்த்தியாகி, அது மட்டும் இல்லை அவங்களுக்கு நல்லா நீளமாகவும் வளர ஆரம்பிச்சுட்டு. நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க சிஸ்டர் ரிவ்யூ போடுங்க அப்படின்னு. எனக்கு நிறைய ரிவ்யூ வந்திருக்குது. உங்களுக்கு நான் டெய்லியுமே ஒவ்வொருத்தங்க போடுறத நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து டைம் இல்லாதனால நான் வந்து உங்களுக்கு வீடியோ போட முடியல. இந்த kokkarakko மூலிகை எண்ணெய் யூஸ் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் முடி வந்து நல்லா அடர்த்தியாகி நல்லா நீளமாக உங்களுக்கு வளர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம இந்த ஹேர் ஆயிலில் வந்து அவ்வளோ மூலிகை சேர்க்குறோம், சேர்த்து நம்ம வந்து அவ்வளோ ப்ராப்பராக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கனால அதோடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே என்ன செய்யுதுன்னா எல்லாருக்குமே வந்து காட்டுது. இப்போ சிலவங்க வந்து வாங்கி யூஸ் பண்ணுறவங்க ஒரே மாசத்துல வந்து ரிசல்ட் எங்களுக்கு வந்து முடி களையிறது வந்து ஸ்டாப் ஆகி நல்லா வந்து புது முடியெல்லாம் வளர ஆரம்பிக்கி சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனைனா முடி களையிற பிரச்சனை தான். அப்படி இருக்கிறவங்க உங்களுக்கு அதிகமாக முடி கொட்டுறது, இருக்கிற முடியவாது பாதுகாத்துக்கணும், நம்மளுடைய முடி வந்து நல்லா நீளமாக அடர்த்தியாக வளரணும் அப்படின்னு உங்களுக்கு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூலிகை kokkarakko ஆயிலை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு ட்ரிப்பாவது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் ஆயில் ரொம்பவே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ண கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் மிஸ்டு கால் கொடுங்க. இல்லைனா நம்மளுடைய ஆர்ட் kokkarakko Instagram ஐடியில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப்லேயே நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ஒரு பெரிய இன்னொரு ஒரு டவுட்டுனா, சிஸ்டர் நாங்கள் எப்படி உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறது, எப்படி நாங்கள் வந்து அட்ரஸ் ஷேர் பண்ணுறது அப்படிங்கிறீங்க. ஸோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கொடுத்துருக்குறேன் ஆல்ரெடி. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணும், எவ்வளோ அமௌண்ட், உங்களுக்கு எவ்வளோ பாட்டில், எத்தனை பாட்டில் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் வந்து ரொம்ப டீட்டெயிலாக இருக்கணும். ஸோ உங்களுடைய பேர், அதுக்கப்புறம் மெயினாக உங்களுடைய எந்த ஸ்டேட்லேருந்து பண்ணுறீங்க, உங்கள் பின் நம்பர் எங்களுக்கு கரெக்டாக வேணும். அப்புறம் உங்கள் மொபைல் நம்பர், இது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக நீங்கள் கொடுங்க. சிலவங்க அட்ரஸ் கொடுக்குறவங்க எப்படி கொடுக்குறீங்கன்னா உங்கள் பேரே இல்லாமல் நீங்கள் வந்து அட்ரஸ் கொடுக்குறீங்க. ஏன்னா உங்கள் பேர் நீங்கள் ஹாயின் மட்டும்தான் போடுறீங்க, என் பேர் எதுவுமே போட மாட்டேங்க. அப்படிங்கும்போது நான் உங்கள் பேரை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? உங்களுடைய பேர், அதுக்கப்புறம் மெயினாக உங்கள் ஃபோன் நம்பர், நீங்கள் எந்த நம்பர் வந்து கையில் வச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வரல அப்படின்னா, உங்கள் அட்ரஸ் தெரில அப்படின்னா உங்களுக்கு கால் பண்ணி அவங்க கேட்பாங்க. அதனால வந்து நீங்கள் அட்ரஸ் வந்து உங்கள் ஃபோன் நம்பர், பின் நம்பர் மெயினாக வந்து கொடுங்க. சிலவங்க அட்ரஸ் கொடுக்குறவங்க பேர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்படி இல்லைன்னா ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கா நான் ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நீங்களும் எனக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். கொடுக்குற அட்ரஸை வந்து தெளிவாக கிளியராக கொடுத்துட்டீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் கஷ்டம் இல்லை. இல்லாட்டி நான் ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதாக இருக்குது.
அதுக்கப்புறம் இன்னொரு டவுட் என்னன்னா, இது வந்து சின்ன குழந்தைங்க தேய்க்கலாமா அப்படி. கண்டிப்பாக இது வந்து சிக்ஸ் மந்த் பேபியில இருந்தே நீங்கள் வந்து இந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் தேய்க்க ஆரம்பிக்கலாம். பசங்கள்னாலும் சரி பெண்கள்னாலும் சரி எல்லாருக்குமே இது காமனாக வந்து தேய்க்க. அது மாதிரி ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுல எனக்கு வந்து ரொம்ப முடி கொட்டுது, எனக்கு வந்து அந்த முடி கொட்டுறது மட்டும் எனக்கு ஸ்டாப் ஆனால் போதும் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய அம்மாமார் வந்து என்கிட்ட கேட்குறீங்க. கண்டிப்பாக அந்த உங்களுக்கு அந்த ஹேர் ஃபால் ஆகிறது கண்டிப்பாக நீங்கள் வந்து க கண்ட்ரோல் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். ஏன்னா ஐம்பது வயசுல முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகுறதுனா ரொம்ப விஷயம். ஏன்னா அந்த அந்த ப்ராப்பரில் முடி கழிறது. ஆனால் அந்த ஹேர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் ஆகும், நீங்களே பார்க்கலாம். வெள்ளை முடியெல்லாம் எனக்கு வந்து சீக்கிரம் சட்டுன்னு க எனக்கு கருப்பாயிரணும் அப்படிங்க. வெள்ளை முடி உங்களுக்கு நிறையவே வந்துருச்சு அப்படின்னா இது மெது மெதுவாக தான் ஸ்டாப் பண்ணும், உடனேலாம் உங்களுக்கு வந்து ஸ்டாப் பண்ணாது. அதுக்குன்னு நான் தனியாக ஹேர் ஆயில் வச்சிருக்கிறேன். அப்படி உங்களுக்கு உடனே வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை நீங்கள் நீங்கள் வாங்கிக்கோங்க. நம்மள்கிட்ட வந்து இப்போ மூலிகை எண்ணெய் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தங்க இப்போ பசங்க என்ன பண்றாங்கன்னா, சிஸ்டர் எனக்கு வந்து கருவேப்பிலை எண்ணெய் ரெடி பண்ணி தாங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக அவங்க கே எப்படி எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேத்தாப்புல நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். சிலவங்க சில சிஸ்டர் வந்து எனக்கு வேம்பாலப்பட்ட ஹேர் ஆயில் வேணும் சிஸ்டர் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவங்களுக்காக நாங்கள் வேம்பாலப்பட்ட ஹேர் ஆயில் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு டிஃப்ரெண்டாக அவங்களுடைய அவங்களுக்கு வந்து ஹேர்ல வந்து என்ன ஹேர் ஃபால் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து எங்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. நான் அதுக்கு ஏத்தாப்புல நான் வந்து அவங்களுக்கு வந்து என்ன செஞ்சிட்டு இருக்கேன்னா கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் என்னென்ன ஹேர் ஆயில் அப்படின்னு. உங்களுக்கும் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு நீங்க சொல்லி உங்களுக்கு வேணுங்கிற ஹேர் ஆயில். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கேட்க, சிஸ்டர் நீங்கள் வந்து நிறைய ரிவ்யூ போடுங்கன்னு. கண்டிப்பாக நான் வந்து ஏன்னா என்னுடைய மொபைல் வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பிள்ளைங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ என்கிட்ட ரெகுலராக பேசிக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, என்கிட்ட ஆயில் வாங்கிட்டு இருக்கிறவங்களும் தெரியும். எனக்கு என்னுடைய பர்சனல் வேலையும் கொஞ்சம் இருக்கனால அவங்களால பண்ண முடியாது அப்படிங்கிற. இப்போ புதுசாக நீங்கள் வாங்கிட்டு இருக்கிறவங்களும் கொஞ்சம் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. நான் கண்டிப்பாக ஆனால் வந்து ஆர்டர் எனக்கு நீங்கள் போட்ட மறுநாளே உங்களுக்கு வந்து நான் வந்து ஆர்டர் போட்டுருவேன். உங்களுக்கு நாலு நாளில் வந்து என்ன செஞ்சிருந்தா வீட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணால் ஹோல்டு பிடிக்குமா, எங்களுக்கு சளி பிடிக்குமா, பச்சை குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிக்கும், எதுவுமே பிடிக்காதுங்க. நான் அதுக்கேத்தாப்புல ப்ராப்பராக தான் நான் வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா என்னுடைய வீட்லேயும் ரெண்டு சின்ன பிள்ளைங்களை நான் வச்சிருக்கிறனால அந்த ஹேர் ஆயிலை தான் நான் என்னுடைய குழந்தைங்களுக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கனால நான் வந்து அந்த உங்களுக்கு கொடுக்குற ஹேர் ஆயிலை தான் நான் வந்து அதில் எடுத்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. குழந்தைங்களுக்கு தாராளமாக நம்ம வந்து தேய்க்கலாம். சளி எந்த ஒரு பிரச்சனையுமே குழந்தைங்களுக்கு வராது. நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும்.
இன்னொரு ஒரு சிஸ்டர் வந்து அவங்க குழந்தைங்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹேர் ஆயில் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதோடைய ரிவ்யூ வந்து நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன்.
யூஸ் பண்ணலை, பாப்பாவுக்கு தான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன். பாப்பாவுக்குமே நல்ல ரிசல்ட் இருக்குது. பாப்பாவுக்குமே ஹேர் கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக இருந்த மாதிரி இருக்குது. பட் அந்த இந்த ஆயில் தேய்ச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. அப்படியே அதே யூஸ் பண்ணி கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் ரிசல்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு பாப்பா, ஹேர் க்ரோத்துமே பாப்பாவுக்கு நல்லா இருக்குது இதில்.
இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குழந்தைங்களுக்கு தான் வாங்கியிருக்காங்க. இந்த ஹேர் ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணிட்டு அவங்களுடைய குழந்தைக்கு வந்து ரொம்ப வந்து செம்பட்டையாக அவங்க முடி வந்து ரொம்ப அதிகமாக செம்பட்டை இருந்து அந்த முடி பார்க்கறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருந்ததுனால இந்த ஹேர் ஆயில் வாங்கி அவங்க யூஸ் பண்ணினாங்க. இப்போ அவங்களுடைய ஹேர் வந்து அந்த பாப்பாவுக்கு வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா நல்லா கருப்பாக ஆரம்பிச்சுட்டு அந்த பாப்பாவுக்குமே முடி கொட்டுற பிரச்சனை இருந்துச்சு அமீனா, அதுவும் ஸ்டாப் ஆகி நல்லா வந்து க்ரோத் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து இப்போ ஹேர் ஆயில் கொடுத்துட்டோம் அப்படின்னா நாங்கள் வந்து அப்படியே கொடுத்தது மட்டும் நாங்கள் வந்து கேர் பண்ணாமல் விட மாட்டோம். ஒவ்வொருத்தருக்கும் என்ன ரிசல்ட் இருக்குது, உங்களுடைய அந்த ஹேர் ஆயில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நான் ஃபோன் பண்ணி நான் அவங்களுக்கு தனியாகவே நான் விசாரிப்பேன். ஸோ அதில் நிறைய பேர் நிறைய ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனை எல்லா ப்ராப்ளமும் இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஹேர் ஆயில் தாங்க. இந்த மூலிகை ஹேர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு எல்லா அந்த முடியில உள்ள எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஒரு ஹேர் ஆயில் போது நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க நீங்கள் இந்த ஹேர் ஆயில் சீக்கிரமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இன்னும் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொருத்தரும் போட்டிருக்க ரிவ்யூ வந்து நான் தனியாகவே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you friends.